ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டானது பிறந்துருச்சு. இந்த புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் என்னென்ன நடக்கும், அந்த சம்பவங்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிட்டுட்டு வர. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த மிகப்பெரிய சம்பவங்கள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதை எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஃபஸ்ட்டு மார்கழி மாத பௌர்ணமியானது இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கான பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமும் ஆன்மீக ரீதியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிரகநிலைகளால் என்ன நடக்கும், கிரகங்கள் வந்து உங்களுக்கு பொதுவாக என்ன பலனை கொடுக்கும், உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கான இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை கரெக்டாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கோ, இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சனி பகவானுடைய கருணையும் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆதிக்கமும் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு மகர ராசிக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமைய போகுது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையிலும் மீண்டு வருவீங்க. சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி சந்தோஷ நந்தவனத்தில் நடப்பீங்க. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்பார்த்ததென வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழிலில் இறங்குகின்ற சிந்தனை நடைமுறைக்கு வரும். சுய தொழிலில் மேன்மையானது உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையில் வசந்த காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். சிலருக்கெல்லாம் பொண்ணும் பொருளும் சேரும். அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்க போகுது. ஸோ இதில் கிரக சஞ்சாரங்கள் அடிப்படையில் தான் பெரிய பெரிய சம்பவங்கள் நடக்கும் என்பது உங்களுக்கு பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு முழுவதும் இடமாறாம மூன்றாவது இடத்துல முகாமிட்டும் இருக்கிறார் சனி பகவான். இது விஜய வீரியஸ்தானம் என்பதால் எந்த காரியத்திலும் வெற்றி பெறுவது உறுதியாகும். தொழிலில் கூட மிக சிறந்த உயர்வை அடைவீர்கள். எண்ணியது நிறைவேறி சந்தோஷமானது அதிகரிக்கும். இடைப்பட்ட காலத்துல தடைப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கும். வருமானம் மெயினாக வந்து அதிகரிக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. சனி பகவானால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் ராகு கேதுவுடைய சஞ்சாரம். ராகு இரண்டாம் இடமான கும்பத்திலும் கேது எட்டாம் இடமான சிம்மத்திலையும் அமர்ந்திருக்கிறார். இது குடும்பத்திற்கு சில சிக்கல்களை கொண்டு வரும். பக்குவமாக நடந்து சிரமங்களை கடந்து வர வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை எதுவும் இருக்காது. நவம்பர் பதினெட்டாம் தேதி சர்ப்ப கிரகங்களுடைய இடம் மாறுகிறது. ராசியில ஏழாவது இடத்துல அமர்கிறார்கள். ஸோ கடுமையான முயற்சிகளுக்கு பின்பு காரியங்கள் வெற்றியடையும். இருப்பினும் பொருளாதார நிலையில தோய்வுங்கிறது ராகு கேது சஞ்சாரத்தால ஏற்படாது. அப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம். குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிக்கு ஏழுல நிற்கிறார். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிற்பதால் அவசியமான சுப காரியங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். கொடுத்த இடத்துல பணம் வர தாமதமாகும். கரெக்டாக அக்டோபர் இருபதாம் தேதி சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். மங்கள காரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். மனை இடம் வாங்க வேண்டிய ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சிலருக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமும் உண்டாகும். பூர்வீக சொத்துல உரிய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். பொது இடங்களில் உங்களுடைய வாக்குக்கு மரியாதை அதிகரிக்கும். வேலை இடங்களில் மதிப்பும் செல்வாக்கும் கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த மாதிரி தான் இந்த கிரகத்தினால உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக சூரியனுடைய சஞ்சாரம். பின்வரக்கூடிய மாதங்களில் சூரிய பகவான் பயணம் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வாழ்க்கையில் வெற்றி கொண்டு வரும். எந்தெந்த மாதம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜனவரி பதினைந்துலேருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு, ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலு, மே பதினைந்துலேருந்து ஜூன் பதினாலு. இந்த நேரத்தில் எதிர்பாராத வெற்றியை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுப்பார். வியாபாரத்தில் சிறந்த லாபத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அரசு ஊழியர்கள் அரசியல்வாதிகளுடைய நிலையை உயர்த்துவார். அரசாங்க உதவிகள் தடையில்லாம பெற வழிவகுப்பார். தொழில் காரணமாக வெளிநாடு செல்ல வேண்டிய யோகத்தை கொடுப்பார். ஸோ சூரியன் சஞ்சாரத்தால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தால இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இதன் மூலியமா தெரியப்படுத்தப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு பொது பலனில் என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை தரமானது மேம்படும். பொருளாதாரத்துறையில் மிக சிறந்த உயர்வானது ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் குடும்ப சந்தோஷம் பெருகும். கடந்த கால பிரச்சனைகள் மறையும். தம்பதியினருடைய புரிந்துணர்வு மேலோங்கி நிற்கும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். சொத்து சுகமானது கைகூடி வரும். திருமணம் கூட இழுபறியாக இருந்த திருமண வாய்ப்புகள் உறவினர்களுடைய ஒத்துழைப்பால் இனிதே நடந்தேறும். அரசியலில் அரசியல்வாதிகள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதன் மூலம் பதவியை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு அமையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வித்தியாசமான படைப்புகளை கொடுத்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும். வியாபாரத்தில் உள்ளூர் வியாபாரம் வெளிநாட்டு வர வியாபிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய சொத்து சேரும். ஸோ பொது பலனாக உங்களுக்கு இப்படியெல்லாம் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஃபைனலாக நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து இந்த ஆண்டுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும். இடர்பாடுகள் நீங்கி இன்பம் பெருகும். எந்த முயற்சியிலையும் ஆதாயமானது அதிகரிக்கும். அப்புறம் தொழிலில் பங்கு பரிவர்த்தனை தொழிலில் பாதகம் ஏற்படாது. இயந்திரம் சம்பந்தப்பட்ட விற்பனை அதிகரிக்கும். மின்சார பொருட்கள், மருத்துவத்துறை, இடவாங்கி விற்கக்கூடிய தொழில் போன்றவை எல்லாமே சிறப்படையும். அப்புறம் பணியாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உற்சாகமான வரவேற்பு கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கூட உண்டாகும். பெண்கள் வந்து குடும்ப பெண்களுக்கு குதூகலம் தரக்கூடிய ஆண்டு. மரியாதை அதிகரிக்கும். இழந்த வாழ்க்கை திரும்ப கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாத உண்மை. அப்புறம் ஆரோக்கியத்தில் சங்கடப்படுத்திய சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. யோகமான பலன்கள் வாசல் கதவை தட்டும். எதிர்பார்த்த வேலைகள் இடையூறு இல்லாமல் நடக்கும். வெளியிடங்களில் செல்வாக்கு வந்து உயரும். தொழிலில் வாகனம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலை முத்திரை பதிப்பீங்க. துணி வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். திரையுலகினருக்கு இந்த வருடம் பொற்காலமாக அமையும். அழகு சாதன வியாபாரம் அபரிவிதமாக நடக்கும். பணியாளர்கள் கூட ஊதிய உயர்வை எதிர்பார்த்த அரசு தனியார் துறை ஊழியர்களுக்கு நல்ல செய்தி வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு ஏற்படும். அப்புறம் கல்வியில் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு மாணவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். விரும்பிய மேற்படிப்புக்கு இடம் கிடைக்கும். அப்புறம் ஆரோக்கியத்தில் பாத எரிச்சல் பாதிப்பால் அவதிப்பட்டவங்களுக்கு நவீன மருத்துவத்தால் நல்ல தீர்வு உண்டாகுங்க. நெக்ஸ்ட்டு அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நன்மையான காரியங்கள் தடையில்லாமல் வந்து நடக்கும். அப்புறம் தொழிலில் வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சூடு பிடிக்கும். கணினி துறையில் கணிசமான லாபம் கிடைக்கும். சினிமா சின்னத்திரை வருமானத்தை கொண்டு வரும். பங்கு சந்தை கை கொடுக்கும். பணியாளர்களுக்கு கூட தாமதமான பதவி உயர்வு சாதகமாக முடியும். அரசு ஊழியர்களுடைய வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். பெண்களுக்கு திருமண வயது வந்தவர்களுக்கு வரன் கைகூடி வரும். மழலை செல்வத்துக்கு ஏங்கியவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறுநீரக கல் பிரச்சனையில் அவதிப்பட்டவர்களுக்கு சிகிச்சை மூலம் தீர்வு உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதிரியான பலன்கள் பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி புரட்டி போடும் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு சிவபெருமான் கோவிலில் போய் சிவபெருமான ஆருத்ர தரிசனத்தில் பார்க்கணும். அது பார்க்குறது ரொம்ப புண்ணியம். அதை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.